Welcome back to Bigg Boss season eight. இன்றைக்கி இப்போ லைவ் அப்டேட்டில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா,
ப்ரொமோ பற்றியும் பார்த்துடலாங்க. அதோடு சேர்ந்து அந்த லைவ்ல நடக்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா பவித்ராவை காட்டுறாங்க இல்லைங்களா? பவித்ராவை முகத்திரையை கிழிக்க வந்த ப்ரொமோ அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பவித்ராவை பற்றி எல்லாருமே மறந்துட்டாங்க, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே. ஏங்க இருபத்தி ஆறு பேர் இருந்துட்டு அந்த பவித்ராவை கண்டுபிடிக்காம இத்தனை நாள் விட்டு டாப் ஃபைவ்க்குள்ளே ஏங்க கொண்டு வந்தீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பவித்ரா ஃபுல்லாகவே தில்லு முள்ளு, ஃபோர்ஜரி, திருட்டுத்தனம், பொய், களவாடித்தனம் எல்லாமே இருக்குது பவித்ரா கிட்ட. சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்றது, மற்றவங்கள்ட்ட எடுத்து சாப்பிட்றது, அவங்க முன்னாடியே தான் சாப்பிடுவான். ஆனால் பவித்ராவோட அந்த ஃபேஸ், அந்த வச்சிருக்கிற அந்த ஒரு பாவனையில் என்ன பண்ணிடுறாங்க எல்லாருமே, அவ கரெக்டாக இருக்கிறான்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அது அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த பூனையும் பால் குடிக்குமா?
ஆமாம், அது மாதிரியான விஷயங்கள் தான். பூனை பார்த்தா இதுவை அடித்தா பாவம் சொல்லுவாங்களா, அது மாதிரி கதையாக தான் பவித்ரா பண்ணிட்டு இருக்கிறா. இந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து கேட்குறாரு இல்லையா, ராணவ் வெளியில போய் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பாரு. அதனால தான் அவரோட இன்டர்வியூல முத்துக்குமார் வந்து ஒரு ஃபேக்கு, அவன் வந்து ஒரு மாதிரி இந்த கேமுக்காக வேற மாதிரி அவன் பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சௌந்தர்யா பத்தி ரியலா இருக்காங்க, அவங்க ஜென்யூனா இருக்கிறாங்கன்னு எல்லாருமே பாருங்க சௌந்தர்யா பத்தி ரியல்னு சொல்றாங்க. அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவித்ராவை பத்தி அவர் அந்த இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பாரு, கேட்டிருப்பாங்க பவித்ரா கூட இது பண்ணதை பத்தி. அதை தான் இப்போ உள்ள வந்து அவர் பேசுறாரு. ஏன்னா நிறைய வீடியோஸ் அவர் பார்த்துருப்பார் இல்லையா, பார்த்துட்டு அதனோட இம்பாக்ட் அவருக்கு எப்படியா இருந்ததுன்றதை உள்ள வந்து பவித்ரா கிட்ட கேட்குறாரு. நீயும் என் கூட ஃபன்னா தானே பேசிட்டு இருந்த, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி தானே ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு நீ என்கிட்ட வந்த, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி தானே ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ராணவ் இந்த இடத்துல சொல்றத பாக்குறோம். அது எப்படின்னா அந்த ஸ்கூல் டாஸ்க் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட், அப்புறம் அது மாதிரி ஒரு இதுவை வந்து இவங்க ப்ளே பண்றாங்க. ஏற்கனவே வந்து இந்த பவித்ரா வந்து ஒரு பொறாம பிடிச்சவ, ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டா, உள்ளவே வச்சுக்கிட்டு சும்மா சிரிப்பா. அவ சிரிப்பே ஒரு ரொம்ப அக்லியா இருக்கும், கோவத்தை தான் உண்டு பண்ணுது அந்த பவித்ராவோட இதுவை.
அதுவும் பேசும்போதே சிரிக்கிறது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குங்க.
ஆமா, அது என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு சிரிப்பை இது வரைக்கும் நாங்க எங்கேயுமே பார்த்ததே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க பார்த்துருக்கிறீங்களான்றதை கமெண்ட்ல போடுங்க. பவித்ராவை பத்தி உங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. பவித்ரா வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்போ இவங்க பின்னாடி ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் மாதிரி சுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அதை வச்சு தான் அவர் அவங்க அவன் சொல்றான், நீங்க தானேங்க அது மாதிரி நம்ம போட்டு தானே நம்ம அது மாதிரி ஒரு பிளே ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு என்கிட்ட ஏன் அப்படி அது மாதிரி கத்துனீங்க அப்படின்றாரு. உண்மை பொறாம பிடிச்ச பவித்ரா ஏற்கனவே அந்த தர்ஷிகாவும் விஷாலும் வந்து லவ் கண்டென்ட் கொடுக்குற இடத்துலலாம் இவங்க போயிட்டு மற்றவங்க கிட்ட புலம்புறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். மூஞ்ச மூணு தூக்கி வச்சுக்குவாங்க. அவங்க சொல்லுவாங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆள் கிடைக்கிறாங்க லவ் பண்ண, எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இன்னொரு இடத்துல எனக்கு அங்கே கிச்சனுக்குள்ளே போவே ஒரு மாதிரி இருக்குது, அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா பேசுகிறாங்க. யார் அந்த ரெண்டு பேரும்? தர்ஷிகா அண்ட் வந்து விஷால். இவங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்போது எவ்வளோ பொறாமையாக அவங்க உள்ளே வச்சு தர்ஷிகா கிட்ட ஃப்ரெண்டாகவும் இருக்கிறாங்க, நடிக்கிறாங்க. தர்ஷிகா கிட்ட போய் அதை கட் பண்ணுற விதத்தில் நீ வந்து உண்மையாலுமே நல்லவளாக இருந்தால் அதை தொடர்ந்து பேசியிருக்கணும் தன்னோட ஃப்ரெண்டை அந்த இடத்துல இருந்து சேவ் பண்ணுறதுக்காக. அப்படி கிடையாது. ரெண்டு மூணு இடத்துல இவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு நீ கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணு விளையாட்டுல, இப்படி அதாவது பட்டும் படாமல் தொட்டு தொடாமல் இப்படி தான் அவங்க பேசுறத பார்த்தோம். அவங்களுக்கு என்னன்னா அந்த பொறாமையினோட இதுதான். விஷால் வந்து அவங்கக்கிட்டே பேசுறாரு, எங்க கிட்டலாம் பேச மாட்டாரு. விஷால் மேலே அவங்களுக்கு அட்மையர் இருந்தது. ஏன்னா ஒரு ஆண் சொல்லும் போது அந்த இடத்துல இருக்கிற பெண்கள்லாம் விஷால் வந்து ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணி அவன் ஒரு ப்ளே பண்ணுறான், அது அக்லி ப்ளே தான். அதுக்கு பவித்ராவும் வந்து ஆசைப்படுறாங்க. அது அவங்களுக்கு கிடைக்காததுனால இந்த பொறாமை காழ்ப்புணர்ச்சியினால எல்லா இடத்துலையும் போயிட்டு தர்ஷிகா பற்றியும் நான் அந்த விஷாலை பற்றியும் அவங்க சொன்னாங்க. அதால் வெளியில் போனவங்க தான் தர்ஷிகா. ஃப்ரெண்டாலே முதுகில் குத்தப்பட்டவங்க தான் தர்ஷிகா. ஃப்ரெண்டுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாமல் ஃப்ரெண்டையே கேமுக்காக வெளியில் தூக்கி அடித்தவங்க தான் இந்த பவித்ரா. ஸோ இந்த பவித்ராவை இப்போ வந்து ராணவ் கேள்வி கேட்குறாருங்க. Super super super. அந்த இடத்துல அவங்க அவங்க கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு இவர் இந்த பொண்ணால பதில் சொல்ல முடியல பவித்ராவால. இல்லை இல்லை ராணவ், அது வந்து ஒரு லிமி அது வந்து ஒரு லிமிட்டு தான். ஏமா ஒரு பையனை வந்து சொல்லி உன்னோட விஷயத்துக்காக நீ தெரியணுன்றதுக்காக ஒருத்தனை ஏமாத்தி கூட லவ்வர் மாதிரி காட்டுறதுக்கு ஒரு பிளேக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அவன் ஃபுல்லாக கன் கண்டென்ட் கொடுக்கணும்னு அவன் ஒரு ப்ளே பண்ணுவான், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ண மாட்ட. உடனே என்ன பண்ணிட்டா அவனுக்கு எதிராக கத்துற மாதிரி ஒரு நாள் பிஹேவ் பண்ணியிருந்தா நாங்கள் லைவ்ல எல்லாம் பார்த்தோம். அதை தான் இப்போ கேட்குறாரு அவரு, நீ எதுக்கு கத்துன? அப்போது வெளியில ட்ரோல் ஆன விஷயம்லாம் பவித்ராவை வந்து இவன் தான் ரொம்ப இரிட்டேட் பண்ணுறான், தொல்லை கொடுக்குற மாதிரி, இவனே வாலண்டரியா பவித்ரா பின்னாடி சுத்துற மாதிரி தான் அந்த ப்ரொஜெக்ஷன் வந்து பவித்ரா பண்ணியிருந்தாங்க. அதை அவர் கேட்க கேட்குறாங்க, நான் அது மாதிரிலாம் இல்லை, நான் தான் உங்ககிட்ட சொன்னல, நீ கேட்கல, நீ இது இப்படி பண்ண அப்படி பண்ணப்பா பவித்ரா சுத்தக்காரி பவித்ரா, நீ ஏற்கனவே இம்பர்ஃபெக்டா, நீ நீ ஒரு என்ன சொல்றது, நீ ஒரு ஏமாத்துக்காரி. இப்போ கூட பாருங்க, அந்த கிச்சன்ல வந்து ஆனந்திலாம் வேலை பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ஸ்வீட் சாப்பிடுவாங்க. ஹிமாலயாஸ் வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, ராஜா ராணின்னு ஒரு டாஸ்க், ரிங்க ராஜா ரிங்க ராணின்னு சொல்லிட்டு. அதில் தலைவன் தலைவி பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் அண்ட் வந்து நம்ம சௌந்தர்யா. ஸோ இந்த டீமு விளையாட போகிறதுக்கு முன்னாடி ஸ்வீட்லாம் சாப்பிட்றாங்க. ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அந்த தொடச்ச டிஷ்யூ பேப்பரை என்ன பண்ணுறா, சமைக்கிற இடத்துல தூக்கி போடுறா. ரொம்ப ரொம்ப அந்த சிஓடியா என்னது ஓசிடி ஓசிடி இருக்கிற ஒரு பவித்ரா வந்து அந்த பேப்பரை தூக்கி அங்கே போடுறா.
ஆமாம், இது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஓசிடி.
ப்ளஸ் இன்னொரு தடவை என்ன பண்ணுறா, வெளியில் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை டிஷ்யூ பேப்பரில் கை தொடச்சி இங்கேருந்து தூர அந்த கிச்சனுக்குள்ளே தூக்கி போடுறா. அப்போது ஒரு ஓசிடின்னு இருக்கிற பொண்ணு, எனக்கு இந்தந்த பொருள் இங்கே எங்கே இருக்கணும், எனக்கு சுத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும், எனக்கு ஒரு மாதிரி இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்கிற பவித்ரா சமையல் செய்யற இடத்துல இது மாதிரி பேப்பரை கையெல்லாம் தொடச்சிட்டு வாயை தொடச்சிட்டு தூக்கி போடுவாளா? அப்போ பவித்ரா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸ்க்ல தான் பிக் பாஸ்குள்ள சுத்திட்டு இருக்கிறா. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரயான் ஒரு மூணு நாலு வாரமா ட்ரை பண்றான். உன்னால கண்டுபிடிக்க முடியல ரயான். ஏன்னா வந்து நீயும் வந்து என்ன பண்ணிட்ட, அந்த பாவ மாதிரி மூஞ்சி இருக்கு, என்ன பண்ணிட்ட, நீயும் வந்து மயங்கிட்டேன்னு சொல்லலாம், இல்லை நீ நம்பிட்டேன்னு சொல்லலாம். அதனால நீ என்ன பண்ணாலும் அவளால ப்ரூவ் பண்ண முடியாது. ஒருத்தவங்க தூங்குறவனை எழுப்பிடலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. ஃபர்ஸ்ட் கேரக்டர் பவித்ரா பிக் பாஸ்ல சாச்சனா விட கேவலமானவ. சாச்சனா கூட வெளியில தெரிஞ்சிடுது, அந்த பொண்ணு சின்ன பொண்ணுன்றதுனால அவளுக்கு மறைக்க தெரியல நிறைய விஷயம். அவளோட ஃபேஸ்லயும் அவளுடைய அவளோட ஆக்டிவிட்டி ரியாக்ட் பண்றதுல தெரிஞ்சு போயிடுது. ஆனா இவ பயங்கர கை தேர்ந்த நடிகைன்னா அது வந்து பவித்ரா தான். பவித்ரா அந்த டாப் ஃபைவ் contestants-க்கு டிசர்வே கிடையாது. அவளை வந்து இந்த ஸ்வாப்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லையா, இந்த வெளியில இருந்த பாட்டம் எயிட்டு அதுக்குள்ள இருந்து வந்தவங்கள சார் கூட சொல்லியிருந்தாரு, இன்னும் பிளே முடியல, நடந்துன்னு தான் இருக்குது போட்டி அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இந்த பணப்பெட்டி டாஸ்க் அப்போ சொன்னார் அவரு. ஸோ அப்படி அது உண்மையா இருந்தா பவித்ராவை எடுத்துட்டு ராணவை உள்ள நிக்க வச்சு டாப் ஃபைவ்க்கு கொண்டு வந்திருந்தாங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா ராணவும் நிறைய என்டர்டெயின் பண்ணியிருக்கான். அதனால மக்களே உங்களோட கருத்துக்களை எல்லா இது வலைத்தளத்துலையும் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டை இந்த பவித்ராவோட முகத்திரைய கிழிச்சு விடுங்க.
இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க் ஒன்று நடக்கும், அந்த ரிங் ராணி ரிங் ராஜா.
ஆமா, ஹிமாலயா ஹிமாலயாஸ் டாஸ்க்ல பாத்தீங்கன்னா அது சூப்பரா இருந்ததுங்க.
ஆமாம், ஆ
இந்த இதுல பாத்தீங்கன்னா அர்ணவ் ப்ரோ சூப்பர் சூப்பர் சூப்பரா பண்ணிட்டாருங்க. அவர் ஏற்கனவே மனசு உடைஞ்சிருந்தாரு. அவர் ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்து அந்த மனசுல இருந்த அந்த இதுவே எல்லாத்தையும் கஷ்டத்தை எல்லாம் அந்த டாஸ்க் மூலமா சால்வ் பண்ணணும்னு நினைச்சிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த டாஸ்க் அமைஞ்சது. ஒரு ரோப்புல நிறைய ஷாம்பு, ஹிமாலயாஸ் ஷாம்பு பாட்டில கட்டிட்டு தக் ஆஃப் வார்ன்னு சொல்லுவாங்க அதை. இந்த பக்கம் ஒரு குரூப்பு, இந்த பக்கம் ஒரு குரூப்பு. சௌந்தர்யா குரூப்பு சூப்பருங்க. சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டு ரயான் இருக்கிறாரு. அவ அவ ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணது அர்ணவ் ப்ரோவை தான். அர்ணவ் இருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் தர்ஷிகா, இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அவளுக்கு வந்து நெருக்கமானவங்க, அவ வின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. த தர்ஷா த தர்ஷாவும் தான் இவங்க கூட இருக்கிறாங்க. தர்ஷிகா வந்து ஆப்போசிட் இதுவு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, இந்த சுனிதாவை செலக்ட் பண்ணும்போது சுனிதா முகமே, சுனிதா வந்து இவ நம்மளை செலக்ட் பண்ணக்கூடாதுன்னே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கள்ளம் கவடம் இல்லாத இந்த பொண்ணு என்ன பண்றா, சுனிதாவை தான் சௌந்தர்யா செலக்ட் பண்றாங்க. இந்த பக்கம் வந்துடுறாங்க. இந்த பக்கம் முத்துக்குமார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அடையாளத்தை கொடுக்குறாரு. ஆஹ் மங்களகரமான என்னது அது மஞ்சரி, அப்புறம் சர்க்கரை சாச்சனா.
இந்த கரகாட்டக்காரன் கடத்தில் கரகாட்டக்காரன் படத்தில் அந்த நம்ம கவுண்டமணி சார் படம் பேர்லாம் வைப்பார் பாருங்க. ஏய் இவன் ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, இதில் அமெரிக்காவில் அவரு கூப்பிட்டாங்க, அந்த மாதிரி இவன் வாய்க்கு வந்தபடிலாம் விடுவான்.
ஆமா ஆமா, அது மாதிரி தான் இந்த.
இவனை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு மோளம் தாளம் குத்துட்டிங்கன்னா அப்படியே தாங்க ஒரு தை மாதம் கல்யாணத்துக்கு நாதஸ்வரத்துக்கோ இல்லை மோளம் அடிக்கிறதுக்கோ வச்சுக்கிறாங்க அவனை.
ஆனா கண் ஐயோ க இது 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 பாருங்க, இது எவ்வளவு நூத்துக்கு நூறு உண்மை. அருண் சொன்னது, டப்புக்கு டப்பா டப்பா சொன்னது உண்மை உண்மை உண்மை.
கரெக்டு பேர்
முத்து வந்து அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கு கூட அவ்வளோ நேரம் பேசி ஒரு அந்த ஒவ்வொருத்தரையும் அடையாளப்படுத்துறது தேவையில்லைப்பா. உன்னை அது மாதிரி ஏதாவது சொல்ல சொன்னாங்களா? கிடையாது. உன்னோட டீம் செலக்ட் பண்ண சொன்னாங்க. அந்த டீமை ஈஸியாக செலக்ட் பண்ண தெரியல. ஒரே லைன்ல நம்ம ராணி பிக் பாஸுக்குள்ள இருக்கிற ஹீரோ அப்படின்னு கூட சொல்லலாம் சௌந்தர்யாவை. சௌந்தர்யா அழகா இது பண்ணாங்க. பிளேயர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஆறு பேரை, மீதி ஆறு பேரை என்ன பண்ணிட்டாங்க, அதாவது அவங்களோட என்ன சொல்ற சப்ஸ்டியூட்ஸ் மாதிரி இவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ஷாம்பு பாட்டில் கொடுத்தா ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும். அந்த சப்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, மிச்சம் மீதி அப்படின்னுவாங்க. இதுதான் அந்த இடத்துல ஒரு ஒரு காமெடியா பண்றதோ ஏதோ ஒன்று அவங்க சொல்ல நினைக்கிற வர கருத்தையும் அந்த இடத்துல போட்டுடுவாங்க. அது மாதிரி
அதுதான் இப்போ என்னன்னா, இதுக்கு ஏன் இதை சொல்ல வரேன்னா, முத்துக்குமார் எங்கே பேசணுமோ அங்கெல்லாம் பேசுவான், எங்கே பேசக்கூடாதோ அங்கேயும் ரொம்ப பேசுவான்.
லேகா எடுத்துக்கிட்டாரு.
இதுதான் வந்து இரிட்டேட் ஆகுது. இதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ஆமா, இந்த இதுல பாத்தீங்கன்னா அர்ணவ் ப்ரோ தான் ஃபர்ஸ்ட் நிக்கிறாரு. லாஸ்ட்ல வந்து நம்ம ரயான் நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சூப்பர். நடுவுல இருக்கிறவங்கள பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா நடுவுல இருக்கிறவங்க எல்லாமே சௌந்தர்யாக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க. அவளை வந்து நிஜமாவே நேசிக்கிறவங்க. நடுவுல ஒரு மூணு பேர் நாலு பேர் வந்து தேவையில்லாதவங்களா தான் இருக்காங்க. டீமுன்னும் போது எல்லாரையுமே ஈக்குவலா செலக்ட் பண்ண வேண்டியதுனால அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்ல வந்து அர்ணவும் நம்ம ரயானும் இருந்ததுனால சூப்பரா அர்ணவ் ப்ரோ சொல்லி மாளாதுங்க. அந்த பக்கம் இருந்து அத்தனை பேரும் புடி, அந்த பக்கம் சத்யாலாம் வேற இருக்காரு. அந்த பக்கம் வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க முரு இவனோட இதுல இருந்து டீம் முத்து டீம்ல இருந்து. இந்த பக்கம் அர்ணவ் ப்ரோ ஒரே இழுதா இழுத்து எல்லா பாட்டிலையும் ஒன் ஒன்று ஒன்றா தான் எடுக்கணும். அந்த பாட்டில்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போயிட்டு அவங்க அரேஞ்ச் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே இழுத்து லாஸ்ட் மூமெண்ட்ல எல்லாருமே இழுத்து கீழே விழ வச்சுட்டாரு. ஸோ முத்து டீமை மண்ணை கவ்வ வச்ச பெருமை அர்ணவ் ப்ரோக்கு. எல்லாருமே அர்ணவ் ப்ரோ அர்ணவ் ப்ரோன்னு கத்தி ஒரு கோஷம் போட்டது. அர்ணவோட மனசு எல்லாமே ரொம்ப ஃப்ரீயா இருந்திருக்கும். ஏன்னா ஏமாத்துக்காரியான அந்த அன்ஷிதா அவ ஒரு பாசம்ன்ற ஒரு வேஷத்தை போட்டு அவ ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறா. அர்ணவ் ப்ரோ ஆயிரம் கெட்டவனா இருந்தா கூட அந்த இடத்துல ஒருத்தரோட மனசை யார் மனசையும் அவரு என்ன சொல்றது காயப்படுத்தாம நடந்துகிட்டது அவரோட ஒரு நல்ல குவாலிட்டியா இருக்குது. அவருக்கு என்ன குவாலிட்டி பர்சனலா நம்மளுக்கு அதை ஆராய தேவையில்லை. அவர் இந்த உண்மையையும் இந்த என்ன சொல்றது அவர் அன்ஷிதாவால ஏற்பட்ட சில உண்மைகளையும் அவர் உணர்றதுக்காக இது ஒரு பாடமா அமைஞ்சிருக்குது. அதே நேரத்துல அவர் அந்த காயப்பட்ட மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கிற மாதிரி இந்த டாஸ்க்ல அவர் ஒரு பெரிய பார்ட்டா இருந்து இத சௌந்தர்யாக்கு வின் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப சூப்பர்னு சொல்லலாம்.
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.